ஆனால் இந்த மாதிரி நான்ஸ்டிக்கில் தோசை தவா வருங்க. இது கரண்ட் அடுப்புலையும் யூஸ் பண்ணலாம், கேஸ்லேயும் வச்சுக்கலாம், ஸ்டவ்லேயும் வச்சுக்கலாம். இதை தூக்கி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வெயிட்டாகவும் இருக்கும், நல்லா திக்னஸ் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு கிலோ பனியாக இருக்குது. இது கரண்ட் அடுப்பு கேஸ் அடுப்புல யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆப்பச்சட்டி, இது கரண்ட் அடுப்பு கேஸ் அடுப்புல யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக்கில் ஒரு வடச்சட்டி வரும். இது கரண்ட் அடுப்பு கேஸ் அடுப்பு வச்சுக்கலாம். குக்கர் வந்து பன்னெண்டு லிட்டரு. இது கரண்ட் அடுப்புல யூஸ் பண்ணலாம், கேஸ்ல யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றாச்சுங்களா? ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு பொருள் செட்டாக வாங்கிக்கலாம். நீங்கள் வேணா வாங்கிக்கலாம், வேணா விட்டுடலாம்.
எவ்வளோ இது மொத்தம்?
இதெல்லாம் சேர்த்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம். நீங்கள் வேணா எடுத்துக்கலாம், வேணா விட்டுடலாம்.
மூவாயிரம் ரூபாயா?
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் அஞ்சுமே செட்டாக இருக்குது.
மூவாயிரத்தி தொள்ளாயிரமா?
ஆமாண்ணா, அஞ்சு பொருள்.
ம். மாமி துட்டு வச்சுக்கிறேன் இல்லை, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்
நோ கேக்குறாரு பாரு.
துட்டு இருந்தா வச்சுக்கிறியா? துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கூட.
இது எதில்?
இது மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயா?
லத்திகா எடுத்துன்னு சாப்பாடு வச்சாங்களாம். அவங்க கிளம்புறதுனால சாப்பாடு இருந்துச்சான் எடுத்து போட்டு
உள்ள என்னமோ இருக்கு,
ஆ,
தின்னுட்டுக்கிறான்.
உள்ள என்னமோ இருக்கு.
என்ன இது உள்ள குத்து விளக்குதா? ஆமாம், குத்து விளக்குலாம் வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு தானே இது ஆகும்.
அது ஒன்று ஒன்று ஆஃபர் ஒன்று ஒன்றுத்தில் வைப்பாங்க தானே. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாங்க. இதே மாதிரி தானே குத்து விளக்குலாம் இருந்துச்சு. இவரு மாமாவை தான் எடுத்தாருங்க முன்னாடி வீட்டு சாயந்தரம் டைமில். அதில் என்ன இருந்துச்சு?
உங்க மாமாவுக்கு தான் அதிகம் குத்து விளக்குலாம்.
நான் விலை கூட இருக்குண்ணா, வேணா எடுத்துக்கலாம், வேணா விட்டுறலாம், உங்கள் விருப்பம் தான்.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம்ன்றியா?
நான் என்ன பண்ணுறது, விற்கக்கூடாது தான் நாம் விற்க முடியும்.
அதை விட கடையிலவே விற்றுக்கலாமா?
ஆனால் கடையில் போய் வாங்கினீங்கன்னா நீங்கள் குக்கர் மட்டுமே ரெண்டாயிரத்தி நூறுரூபா வரும்ண்ணே.
இப்போ இதில் என்ன கொடுத்துக்குறோம் அந்த சீட்டில்?
தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு குக்கர் மட்டுமே ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரும். உங்களுக்கு எல்லாம் செட்டாக சேர்த்து தான் கொடுக்குறோம் நாங்கள்.
சரி, இருந்தால் வாங்குங்க, இல்லாட்டா அனுப்பிச்சிடுங்க அவரை. பாவம், சோப்பு பத்து ரூபா போனால் போதுங்க.
உங்கள் விருப்பம் தான், என்ன பிடிச்சா வாங்கிக்கோ, பிடிக்க.